எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீ பியூட்டி பார்லர் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த பியூட்டி பார்லர் கோர்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். இது எங்கே சொல்லித்தராங்க எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு நம்மளோட ஈரோடு மாவட்டத்தில் தான் வந்து சொல்லித்தராங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் ஃப்ரீ பியூட்டி பார்லர் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. இப்போ வரக்கூடிய லோகோ வந்துட்டு ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ. இவங்க இந்த கோர்ஸ் மட்டும் இல்லை, நிறைய ஃப்ரீ கோர்சஸ் வந்து சொல்லி கொடுத்து லோன் வாங்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணி நிறைய என்டர்பிரனர்ஸ் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆர்செட்டியோட அஃபிஷியல் ஒர்க்கே அதான். அதுக்காக தான் இந்த இன்ஸ்டியூட் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்குது. பயிற்சியின் விவரம் வந்து பார்க்கலாம். Free women's beauty parlour course, பெண்களுக்கான இலவச அழகு கலை பயிற்சி. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட லோகோ கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் வரும். State government, central government, RSETI institute, Canara bank எல்லாருமே சேர்ந்து தான் ஈரோடு மாவட்டத்தில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா 15/3/2024. இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் எத்தனை நாள் கோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா 30 நாள். 30 நாளுமே நீங்கள் போய் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று புதுசு புதுசாக சொல்லி கொடுப்பாங்க. இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அந்த வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, அதுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ஏஜ் லிமிட் கம்பல்சரி. அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் 8வதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் 8த்துக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் போய் கலந்துக்கலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு பார்த்தோம்னா வந்துட்டு ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் வந்து 2 செட்டு, அடுத்தது உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் வந்து 2 செட்டு, பேங்க் பாஸ்புக் இருக்கு இல்லையா, வங்கி கணக்கு புத்தகம், அதனுடைய ஜெராக்ஸ் வந்து 2 செட்டு. அதில் வந்து account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் யாராவது MGNREGA அப்படின்னு சொல்லுவாங்க, 100 நாள் வேலை திட்டம், அதுக்கு போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் 2 செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 5லேருந்து 6. இந்த பயிற்சி வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தோம்னா வந்துட்டு கனரா வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் 2, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம், ஈரோடு. ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு கொல்லம்பாளையம் எதுன்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் பஸ் பிடிச்சி போனாலே அங்கே போயிட்டு ஆசிரம் ஸ்கூல் எதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய செகண்ட் பிளாக்ல தான் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் இருக்குது, அங்கே தான் சொல்லித்தராங்க. இப்போ வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ், ஈரோடு ஆர்செட்டிலேருந்து நமக்கு சென்ட் பண்ணது. இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இப்போ வரக்கூடிய லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் என்ன டவுட்னாலுமே கிளியர் பண்ணி கொடுப்பாங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இப்போ வரக்கூடிய மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி கேட்கலாம். அந்த நம்பர் ரீச் ஆகலைன்னா இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேளுங்க. இது வந்து ஆர்சிட்டியோட அஃபீஷியல் மொபைல் நம்பர், ஈரோடு ஆர்சிட்டியோடது. வேறு ஏதாவது கோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இதுக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க வந்து டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா, பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க. அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அப்புறம் மதியத்துக்கு உண்டான ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியோட எண்டில் பார்த்தோம்னா மானிய கடன் எப்படி வாங்கலாம், சப்சிடியோட ஒரு லோன் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. அதை பற்றின டிஸ்கஷன்ஸும் போகும். பயிற்சி பார்த்தோம்னா மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் 30 நாளுமே இருக்கும். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக கீழே கேட்கலாம். வேறு மாவட்டத்தில் எப்போ என்ன கோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். Thank you all. Thanks for வாட்சிங்.